வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா விற்பனைகளை எப்படி பதிகிறதுன்னு பார்க்க போகிறோம். விற்பனைகள் மொத்தம் 3 இருக்குது. ஒன்று நல்ல பால் உள்ளூர் விற்பனையை விற்கிறீங்க, இன்னொன்று சோதனை பாலை விற்கிறீங்க, இன்னொன்று ஒன்றியத்துக்கு விற்கிறீங்க. இந்த மாதிரி 3 இது இருக்குது. ஒன்றியத்துக்கு விற்கிறதுல தயிரெல்லாம் அதுக்குள்ளேயே வந்துடும். அதே மாதிரி உள்ளூர் விற்பனை போடுறதுலையும் கடன் விற்பனை, ரொக்க விற்பனை ரெண்டுமே அதிலே வந்துடும். அந்த விற்பனை எல்லாத்தையுமே எப்படி போடுறதுங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து கொள்முதல் பரிவர்த்தனைக்குள்ளே விற்பனைன்னு இருக்கும். மேலே இந்த மெனுவில் கொள்முதல் பரிவர்த்தனையில் விற்பனைன்னு இருக்கும். அதுக்குள்ளே வந்துக்கணும். வந்துட்டு எந்த தேதியோ அந்த தேதி இங்கே கொடுத்துக்கணும். இப்போ நான் 6/6 காலைன்னு இருக்குது, இல்லை கொள்முதல் இருக்கிற தேதி ஏதோ ஒன்று போய்க்கிறேன். ஓகே, ஸோ இப்போ 4 2 1ஆம் தேதிக்கு போகிறேன். சார், இதுக்கு முந்தின நேரம் அடுத்த நேரத்துக்கு போகிறதுக்கு, முந்தின நேரத்துக்கு போகிறதுக்கு இந்த ப்ளூ கலர் ஏரோ மார்க்கும், அடுத்த நேரத்துக்கு போகிறதுக்கு இந்த ப்ளூ கலர் ஏரோ மார்க்கும். கீபோர்டு மூலமாக போகணும்னா முந்தின நேரத்துக்கு போகிறதுக்கு F2ங்கிற கீ அமுத்தினாலே முன்னால் போகும். வரும் 1 ஈவினிங், 1 காலை, அப்படியே அடுத்து 31 அப்படி போகும். அடுத்த நேரத்துக்கு போகிறதுக்கு F3ங்கிற பட்டன் ஒரு தடவை அமுத்தினா போதும். இந்த ஏரோ மார்க்கு கூட நீங்கள் தேடி போய் கிளிக் பண்ணிட்டு இருக்க தேவையில்லை. F3ங்கிறத அமுத்தினாலே அடுத்தடுத்த நேரத்துக்கு போகும். பாருங்க, 1 ஈவினிங், 2 காலை, 2 மாலை, 3 காலை அப்படி போகும். F3, F2, F2 முன்னால் போகிறதுக்கும் F3 பின்னால் போகிறதுக்கும் யூஸ் ஆகும். Right, okay. இப்போ இதில் வந்து என்னென்ன சேல்ஸோ அந்த சேல்ஸ் எல்லாம் இங்கே போட்டிருக்கோம். 75.1 இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குங்க. இதில் என்ன பண்ணுறோன்னா, இப்போ இதில் வந்து பாருங்கள், 94 லிட்டர் மொத்த விற்பனை கொள்முதல் இந்த கட்டத்தில் காமிக்கும். ஸோ இந்த கட்டம், இந்த கட்டம், இது இது இந்த நாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகவல்களை நம்மளுக்கு காட்டுறதுக்கு தான் யூஸ் ஆகுது. இந்த லெஃப்ட் சைடு இந்த கட்டம் தான் உள்ளூர் விற்பனையை உள்ள என்ட்ரி போடுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அடுத்து இந்த கட்டம் வந்து ஒன்றிய விற்பனை உள்ள போடுறதுக்காக யூஸ் பண்ணிக்கிறோம். ஆக்சுவலி இந்த ரெண்டு கட்டம் நம்மளுக்கு யூஸ் பண்ணால் போதும். மிச்சமெல்லாம் நம்மளுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 1 ஈவினிங்குடைய சேல்ஸ் போடும்போது அந்த நேரத்தினுடைய பர்ச்சேஸ் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்காக இங்கே போய் இதை கிளிக் பண்ணால் போதும். இங்கே இதை பார்த்தீங்கன்னா போதும். அதுக்காக இங்கே காமிக்கிறதுக்காக பர்பஸ்க்காக யூஸ் ஆகுது. இது 1 ஈவினிங்கில் இருக்கும். 1 ஈவினிங்கில் சங்கம்னா சங்கம், மையம்னா மையம், எதுவோ அதை செலக்ட் பண்ணிக்கிங்க. அதனுடைய விற்பனை நம்ம போட்டுக்கலாம். இப்போ சங்கம்னா 50 லிட்டர் வாங்கியிருக்கோம், அதுக்கு எவ்வளோ தனியாக விற்றுருக்கோம் உள்ளூர் விற்பனை. மையம் 44 வாங்கியிருக்கோம், அதுக்கு எவ்வளோ தனியாக உள்ளூர் விற்பனை விற்றுருக்கோம். அதெல்லாம் தனித்தனியாக நீங்கள் போட்டுக்க முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சங்கத்துக்கு என்ன பண்ணுறேன், உள்ளூர் விற்பனை போடுறேன். இப்போ உள்ளூர் விற்பனை இங்கே எதுவும் இல்லாமல் இருக்குது. இதில் வந்து என்ன பண்ணுறோம், ஜீரோ லோக்கல் சேல்ஸ்னு இருக்குது. அது வந்து ரொக்க விற்பனைன்னு அர்த்தம். அதே அல்லது பார்ட்டி இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி ஏதாவது கடனுக்கு யாருக்காவது விற்கிறோம்னா அதை இங்கே செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ ரொக்க விற்பனைனா இங்கே ரொக்கத்துக்கு இங்கே கொடுத்துட்டு இப்போ 1ன்னு கொடுத்துட்டிங்கன்னா நம்ம அங்கே செட் பண்ண அந்த ரேட் இங்கே வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ 1 நாளில் நம்ம 40 ரூபா தான் கொடுத்தோம். 1/5லேருந்து தான் 45 ரூபா கொடுத்துருந்தோம். நம்ம விற்பனை விலை போடுற போன வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் இப்போ நான் 1ன்னு கொடுத்தா இங்கே 40ன்னு வருது. வெறும் என்டர் கொடுத்தா போதும். 1ன்னு கொடுத்து என்டர்.
0.5ன்னு கொடுத்து என்டர். இப்படி நீங்கள் ஆக்சுவலாக அங்கே விற்கிற விற்பனை போடும்போது பில் போடுறீங்க இல்லைங்களா, அந்த பில்லுகளையே இங்கே வரிசையை இப்படி எல்லாம் லைனாக ஃபீட் பண்ணிக்கலாம். நீ இப்போ ஒரு 10 பில் போடுறீங்கன்னா 10 பில்லுமே இங்கே ஃபீட் பண்ணிட்டாலே போதும். காலையில் 10 பில், சாயந்தரம் 10 பில் போட்டிருப்பீங்க. அதை வச்சு என்ன பண்ணலாம், லோக்கல் சேல் சிட்டா ஈஸியாக இதுலேயே பிரிண்ட் வந்துடும். இந்த சிட்டாங்கிறதுல போய் பிரிண்ட் எடுத்தால் வந்துடும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, நான் இப்போ 12 லிட்டர் மொத்தம் விற்பனைனா 12 மொத்தமாக இங்கே போட்டு ஃபீட் பண்ணக்கூடாது. இப்படி பிரித்து பிரித்து போட்டிங்கன்னா தான் லோக்கல் சேல் சிட்டா பிரிண்ட் வரும். அதை பார்த்துக்குங்க. இந்த மாதிரி உள்ளூர் விற்பனை, ரொக்க விற்பனை இப்படி போட்டுக்கலாம். கடன் விற்பனை இங்கே போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நான் செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே ஒரு 5ன்னு கொடுத்துட்டிங்கன்னா என்னாகும், 5 லிட்டர் கடன் விற்பனை இங்கே 5ன்னு ஏடாயிருச்சு. இங்கே கடன் விற்பனையில் 5 லிட்டர் வந்துடும். இங்கே கேஷ் சேல்ஸில் இதுக்கு முன்னாடி 1 லிட்டர், அரை லிட்டர், 1.5 லிட்டர் இங்கே வந்துருச்சு ஆட்டோமேட்டிக்காக. ஸோ அதனுடைய விலையிலேருந்து விற்பனையிலேருந்து எல்லாமே இங்கே வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி உள்ளூர் விற்பனைகளை இந்த மாதிரி இங்கே போட்டுக்கலாம். இப்போ எறும்பால் வேணும்னா இங்கே எறும்பாலுக்கு மாற்றிக்கலாம். இந்த மேலே பசு மேலே கிளிக் பண்ணால், எரு மேலே கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக மாறிக்கும். இதுக்கு ஒரு பட்டன் இருக்குது, அது வந்து F11ங்கிற பட்டன் அமுத்தினாலும் பஸ்ஸுலேருந்து எருமை, அது மேலே கிளிக் பண்ணாமல் F11 கொடுத்தாலும் பஸ்ஸுலேருந்து எருமை, எருமையிலேருந்து பஸ்ஸுக்கு மாறிக்கும். அப்போ அதே மாதிரி இப்போ இதில் ஒரு பில் வேண்டாம்னா இது நீக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், இது மேலே கிளிக் பண்ணிவிட்டு நீக்கங்கிற பட்டன் கொடுத்தா அந்த பில் போயிடும். இது வந்து செக்ரட்டரி மட்டும் தான் பண்ண முடியும், வேறு யாரும் பண்ண முடியாது. செக்ரட்டரிங்கிற யூசரில் இருக்கும்போது இது மேலே கிளிக் பண்ணி டெலிட் நீக்கன்னு கொடுத்துட்டிங்கன்னா அந்த சேல்ஸ் வந்து டெலிட் ஆயிரும். ஓகே, ரைட். இப்போ வந்து லோக்கல் சேல்ஸை பொறுத்தளவு இங்கே லிட்டர் அடித்து என்ட்ரு கொடுத்தாலே போதும், சேவ் ஆயிரும். இந்த சேமிக்கெல்லாம் கொடுக்க தேவையில்லை. ஆனால் இதே ஒன்றிய விற்பனை இங்கே போடும்போது என்ன பண்ணணும், இங்கே எத்தனை லிட்டரோ அந்த லிட்டர் இங்கே கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மொத்தம் 94 லிட்டர், சாரி 50 லிட்டர் பால் வாங்கியிருக்கோம். அந்த சங்கத்தில் விற்றது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 1.5 5 6.5 லிட்டர் விற்றுருக்கோம். அப்போ 43.5 லிட்டர் ஆக்சுவலி ஒன்றிய விற்பனை வரணும். நான் 43.5ன்னு அடிச்சு 43ன்னு இருக்குன்னு வைங்களேன், கொடுத்து என்ட்ரு கொடுத்துட்றேன். 4 1க்கு 41ன்னு கொடுத்தா போதும், என்ட்ரு கொடுக்கணும். 8 2க்கு 8 1க்கு 81ன்னு கொடுத்தா போதும், அதே வந்துடும். இது ஒவ்வொன்றுமே அடித்து என்ட்ரு என்ட்ரு தான் கொடுக்கணும். இப்போ இங்கே கிளிக் பண்ணி 43 அடிச்சுட்டு இங்கே போய் கிளிக் பண்ணி 4.1ன்னு அடிச்சுட்டு இங்கே போய் கிளிக் பண்ணி 8.1ன்னு அடிக்கக்கூடாது. இங்கே அடித்து என்ட்ரு கொடுத்தா அதுவே ஆட்டோமேட்டிக்காக இங்கே போகும்.